தம்பி ஏழுமலை வாசன் அவர்களை படுகொலை செய்வதை கண்டிக்கும் இந்த நேரத்தில் விசாரிக்கும் பொழுது அந்த கொலையை நிகழ்த்திய தோழர்கள் யார் என்று பார்த்தால் நாடார் சமுதாயம் என்று தெரிய வருகிறது. என் அன்பார்ந்த தோழர்களே, நாடார் சமூகம் என்பவர்கள் அருந்ததியரை விட ஒரு சக்கிலியனை பார்த்தாதான் தொட்டால் தீட்டு, நாடாரை பார்த்தால் தீட்டு என்று இருந்த அந்த அவல நிலையில் மாறி இன்றைக்கு ஆரிய சிந்தனைக்குள், அதாவது பார்ப்பனுடைய சூழ்ச்சி வலைக்குள் அவர்கள் சிக்கிவிட்டதை தான் இங்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஏன் என்று சொல்லிக்கொண்டால், அப்பேற்பட்ட சாதிய கொடுமையில் வாழ்ந்த இந்த சமூகம் இன்றைக்கு நான் உயர்ந்த சாதி, arunthathiyar தாழ்ந்த சாதி என்று படுகொலை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டதை நினைத்து அவர்கள் அந்த ஆரிய வலைக்குள் விழுந்து சிக்கிக்கொண்டதை தான் நம்மால் உணர முடிகிறது. தோழர்களே, இங்கு பார்ப்பனியத்தை எதிர்த்த இரண்டு சமூகங்கள் அனாதையாகப்பட்டிருக்கிறது. ஒன்று ஊசி பாசி விற்கக்கூடிய நரிக்குறவ மக்கள், இன்னொன்று arunthathiyar மக்கள். தோழர்களே, பார்ப்பனியத்தை எதிர்த்து, அதாவது நீ எதெல்லாம் உண்ணக்கூடாதுன்னு சொன்னையோ, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னையோ அதை எதிர்த்து செஞ்ச பாமர மக்களான இன்னைக்கு நரிக்குறவ மக்கள் எப்படி இந்த நாட்டில் பிளவுபடுத்தி அந்நியப்பட்டு இருக்கிறார்களோ அதே போல்தான் இன்னைக்கு அருந்ததிய மக்களும் இருக்கும். இன்னைக்கும் பார்ப்பனுடைய எந்த சித்தாந்தத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், யாரிடமும் சமரசம் ஆக மாட்டேன் என்று சொல்லி பார்ப்பனருக்கு பதிலடி கொடுக்க கூடிய ஒரு அருந்ததி சமூகம் தான் இன்றைக்கு ரோட்டில் அவலப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பார்ந்த தோழர்களே, ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவியை உடன்கட்டை ஏற்றிவிட வேண்டும் என்று, அந்த மனைவியை தீக்குள் தூக்கி போட வேண்டும் என்று ஆரியர் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, நான் அந்த பெண்ணை மறுமணம் செய்வேன். நீங்க குறிப்பாக என்னுடைய தாத்தனுக்கு 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டி இருக்கும், இதெல்லாம் புரட்சியாக நான் பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணை வந்து படுகொலைக்குள் தள்ளக்கூடாது, நான் மறுமணம் செய்வேன் அப்படி என்று செஞ்ச அந்த புரட்சி தான் இன்றைக்கு நாங்கள் அந்நியப்பட்டு arunthathiyar மக்கள் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் தன்னை நம்பி வந்த பெண்ணுக்காகவும் துப்புரவு தொழிலாளை தொட்டேன். அந்த துப்புரவு பணிக்கு அவன் தள்ளப்பட்டான், வேற வழி இல்லாமல். பார்ப்பனியன் என்ன செய்தான்? இவன் அடுத்தவன் மனைவியை திருமணம் செய்கிறான், ஒழுக்கம் கெட்டவன், இவன் அந்நியப்பட வேண்டும் என்று என்னை தாழ்த்தப்பட்டவனாக மாற்றும் பொழுது வேற வழி இல்லாம நான் துப்புரவு தொழிலை தொட்டனே தவிர துப்புரவு தொழிலுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? என் பாட்டன் ondiveeran துப்புரவு தொழில் செய்தானா? maduraiveeran துப்புரவு தொழில் செய்தானா? இல்லை. இந்த பார்ப்பனிய வலைக்குள் சிக்கியதால், இந்த பார்ப்பனியத்தை நான் எதிர்த்ததால் என் பாட்டனும் முப்பாட்டனும் இந்த துப்புரவு தொழிலுக்கு தள்ளப்பட்டான் என்பதை இந்த இடத்தில் சுட்டி காட்ட நான் கடமைப்பட்டிருக்கேன் தோழர்களே. என் அன்பார்ந்த தோழர்களே, நான் நாடார் சமுதாயத்தை பார்த்து நான் கவலைப்படுகிறேன் தோழர்களே. ஏனென்றால் உங்களுக்கு அந்த ஆதிக்க சாதி சிந்தனை வந்துவிட்டது. நாங்கள் வெக்கப்பட வேண்டாமா? இந்த ஆரிய வலைக்குள் நம்ம சிக்கிவிட்டோமே, பார்ப்பனியத்துள் சிக்கானுக்குள் நம்ம சிக்கிவிட்டோமே. அதனுடைய வீழ்ச்சி தான் இன்னைக்கு ஒரு படுகொலையில் வந்து முடிந்திருக்கிறது. அதனால் தலைமை உரையில பேச வேண்டியதில்லை, இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்ல வேண்டியது இருக்குது என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன் தோழர்களே.